தன் கணவனை காணவில்லை என்று தேடிச் சென்ற நிறைமாத கர்ப்பிணியான அவள் அந்த முல்லை காட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தாள். அம்மாடி, நீ இங்கெல்லாம் வரக்கூடாதும்மா என்ற முதியவரின் குரல் அவளின் காதுகளில் விழவில்லை. முல்லை காட்டிலிருந்து வந்த மலர்களின் வாசத்தால் அவள் மதிமயங்கினாள். அவள் சென்ற பாதையில் இருபுறமும் முல்லை மலர்கள் பூத்துக் குலுங்கின. முல்லை மலர்களிலிருந்து அளவுக்கதிகமான வாசம் வந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் சுய நினைவிற்கு திரும்பிய அவளுக்கு அந்த முதியவரின் வார்த்தைகள் நினைவிற்கு வந்தன. அம்மாடி, நீ இங்கெல்லாம் வரக்கூடாதும்மா. இந்த இடத்துக்கு வந்தவங்க யாருமே திரும்பி உயிரோட போனதில்லை என்று. அந்த இடத்திலிருந்து வெளியே செல்ல வழி தேடினாள். ஆனால் அவளுக்கு வழி தெரியவில்லை. இரண்டு புறமும் முல்லை மலர்களில் பல்வேறு முகங்கள் அவளை பார்த்து சிரித்தன. ஆம், அவை அனைத்தும் அங்கு இறந்து போனவர்களின் முகங்களே. கத்தினாள், கதறினாள். ஆனால் அங்கு அவளின் உதவிக்கு யாரும் வரவில்லை. முல்லை பூக்கள் மற்றும் முல்லை இலைகளால் பொதியப்பட்ட பெரிய உருவம் ஒன்று அவளின் முன் வந்து நின்றது. அந்த உருவம் தன் முல்லை கொடிகளினால் அவளை கொல்ல அவளின் கழுத்தை இறுக்கியது. திடுக்கிட்டு கண் விழித்தாள். அத்தனையும் கனவு. ஆம், அத்தனையும் கனவு. வேலைக்கு சென்று தாமதமாக வீடு திரும்பிய அவளது கணவன் அருகில் உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை காணவில்லை என்று தேடிக்கொண்டே இருந்து அசதியில் உறங்கியவளுக்கு வந்த கனவுதான் இது. திடீரென்று காற்றில் முல்லை மலர்களின் வாசம் பரவியது. இருதயம் ஒருமுறை நின்று துடித்தது அவளுக்கு. வாசம் வந்த திசையை நோக்கி மெதுவாக திரும்பி பார்த்தாள். அருகில் இருந்த மேசையில் அவளின் கணவன் அவளுக்காக வாங்கி வைத்திருந்த முல்லைப்பூ அவளை பார்த்து ஞே என்று பல்லிழித்தது. ஆம், இந்த முல்லை பூக்களின் வாசம்தான் அவளை இந்த முல்லை காட்டிற்கு அழைத்து சென்றிருந்தது. கணவனை காணவில்லை என்ற ஏக்கமும் முல்லை பூக்களின் வாசமும் சேர்ந்து முல்லைக்காடு என்ற திகில் பயண அனுபவத்தை அவளுக்கு கொடுத்தது.